வணக்கம். இது Tamilwin மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
மஹிந்த ராஜபக்ஷவிற்கு தேவையான பாதுகாப்பு வழங்க அரசாங்கம் தயார். யாழில் போதைக்கு அடிமையானவரின் விபரீத முடிவு. நாட்டில் எலிக்காய்ச்சலினால் 10 பேர் பலி. பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ள நீதிபதிகளின் சம்பளம் எடுக்கப்பட்டுள்ள தீர்மானம். அரசு வைத்திய அதிகாரிகள் அவசர கூட்டத்திற்கு அழைப்பு. கம்மன்பில விமல் விசாரணைகளுக்கு முன்னிலையாக வேண்டும். பிரதி அமைச்சர் மஹிந்த அதிரடி. சடுதியாக வீழ்ச்சியடைந்த முட்டை விலை. கரூர் செல்லும் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய்க்கு அறிவுரை சொன்ன கமல்.
தொடர்பட விரிவான செய்திகள். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு தேவைகள் மற்றும் அவர் எதிர்கொள்ளும் அச்சுறுத்தல்களை மதிப்பிட்டு அறிவித்தால் அவருக்கான பாதுகாப்பை வழங்குவதற்கு அரசாங்கம் தயார் என பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளார்.
ஊடகங்களுக்கு நேற்று கருத்துரைக்கும் போதே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் நிலைமைகளை மதிப்பீடு செய்ததன் பின்னர் பாதுகாப்பு வழங்குவதில் எவ்வித பிரச்சனையும் இருக்காது என அரசாங்கம் ஏற்கனவே முன்னாள் ஜனாதிபதிக்கு உறுதியளித்துள்ளதாகவும் பிரதி அமைச்சர் சுட்டிக்காட்டினார். ஆகவே இந்த விடயம் தொடர்பில் எவ்வித பிரச்சனையும் இருக்காது என அவர் குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே முன்னாள் ஜனாதிபதி சிறிது காலமாக பில்லியன் கணக்கான அரச நிதியை அனாவசியமான முறையில் செலவு செய்துள்ளதாகவும் பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க குற்றம் சுமத்தியுள்ளார்.
யாழில் போதைக்கு அடிமையான ஆணொருவர் இன்றைய தினம் தவறாக முடிவெடுத்து உயிர் மாய்த்துள்ளார். சுழிபுரம் மூளாய் பகுதியைச் சேர்ந்த தயாபரன் முரளிவாசன் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார்.
போதைக்கு அடிமையாகியிருந்த நிலையில் தனது சகோதரியிடம் போதைப் பொருளுக்கு பணம் கேட்டுள்ளார். சகோதரி அதற்கு மறுப்பு தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் வீட்டினுள் சென்று தவறான முடிவெடுத்து தூக்கிட்டு உயிர் மாய்த்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆ. ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டார். மேலதிக விசாரணைகளை வட்டுக்கோட்டை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
அனுராதபுரம் மாவட்டத்தில் இந்த வருடம் எலிக்காய்ச்சலினால் 10 பேர் உயிரிழந்துள்ளதாக அனுராதபுரம் போதனா மருத்துவமனையின் பணிப்பாளர் வைத்தியர் NCD Ariyaratne தெரிவித்துள்ளார்.
கடந்த வருடம் எலிக்காய்ச்சலினால் 743 நோயாளர்கள் பதிவாகியதாகவும் அவர்களில் 16 பேர் உயிரிழந்துள்ளதாகவும் வைத்தியசாலை பணிப்பாளர் தெரிவித்தார். சீரற்ற காலநிலை காரணமாக எலிக்காய்ச்சலால் பாதிக்கப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்படும் நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளமையினால் அவர்களுக்கு நோயாளர் பராமரிப்பு சேவைகளை வழங்குவதில் பாரிய சிக்கல் ஏற்பட்டுள்ளதாகவும் பணிப்பாளர் தெரிவித்துள்ளார். நோயாளிகளுக்கு அதிக மருந்துகளை வழங்க வேண்டிய அவசியம், மனிதவள பற்றாக்குறை, அதிக பணியாளர்களை நியமிக்க வேண்டிய தேவை, அவசர சிகிச்சை பிரிவுகளை அதிக அளவில் பயன்படுத்த வேண்டிய அவசியம் போன்ற பல பிரச்சினைகளை மருத்துவமனை ஊழியர்கள் சந்திக்க வேண்டியுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டினார். லெப்டோஸ்பைரா என்ற தொற்று உடலுக்குள் செல்வதால் இதய நோயாளிகளுக்கு வழங்கப்படுவது போன்ற வசதிகளை வழங்க வேண்டியுள்ளதாக அவர் தெரிவித்தார். போதுமான வசதிகளை வழங்குவதற்கு பாரிய சிக்கல் ஏற்பட்டுள்ளதால் பொதுமக்கள் முடிந்தவரை அவதானத்துடன் செயற்படுமாறும் அனுராதபுரம் போதனா மருத்துவமனையின் பணிப்பாளர் தெரிவித்தார்.
பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ள நீதிபதிகளுக்கு பாதி சம்பளம் வழங்கவும் அவர்களுக்கு வழங்க வேண்டிய பல கொடுப்பனவுகளை வழங்காமல் இருக்கவும் நீதிச்சேவை ஆணைக்குழு தீர்மானித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
நீதிச்சேவை ஆணைக்குழுவின் செயலாளர் பிரசன்ன அல்விஸ் இது தொடர்பான சுற்றறிக்கையை அனைத்து மேல் நீதிமன்ற நீதிபதிகளுக்கும் அனுப்பி வைத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பல்வேறு குற்றச்சாட்டுகளில் குற்றம் சாட்டப்பட்ட நீதிபதிகளை பணியிடை நீக்கம் செய்ய நீதிச்சேவை ஆணைக்குழு சமீபத்தில் நடவடிக்கை எடுத்திருந்தது. அதன்படி அந்த நீதிபதிகளுக்கு பாதி சம்பளம் வழங்கப்பட வேண்டும் என்று நீதிச்சேவை ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. இடைநீக்கம் செய்யப்பட்ட நீதிபதிகளுக்கு பாதி சம்பளம் வழங்குவதில் தொழில்முறை கொடுப்பனவுகள், தனிப்பட்ட கொடுப்பனவுகள், வாழ்க்கை செலவு கொடுப்பனவுகள் மற்றும் மொழி கொடுப்பனவுகள் மட்டுமே வழங்குவதற்கு முடிவு செய்யப்பட்டுள்ளது. எனினும் தொலைபேசி கொடுப்பனவுகள், வாகன கொடுப்பனவுகள், சாரதி கொடுப்பனவுகள், புத்தக கொடுப்பனவுகள், வீட்டு வாடகை கொடுப்பனவுகள், மேன்முறையீட்டு கொடுப்பனவுகள் மற்றும் எரிபொருள் கொடுப்பனவுகள் என்பனவற்றை சம்பந்தப்பட்ட நீதிபதிகளுக்கு வழங்காதிருக்கவும் தீர்மானிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
அரசாங்க மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் அவசர நிர்வாக குழு கூட்டம் இன்று நடைபெறவுள்ளது.
அம்பாறை மாவட்டத்தில் வைத்தியர்களின் இடமாற்றம் தொடர்பாக எழுந்துள்ள பிரச்சினை குறித்து கலந்துரையாடுவதற்காக இந்த அவசர கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக அதன் உதவிச் செயலாளர் வைத்தியர் ஹன்சமால் வீரசூரிய தெரிவித்தார். குறித்த மாவட்டத்தில் சுகாதார நிர்வாகத்தால் தன்னிச்சையாக வைத்தியர்களுக்கு இடமாற்றம் வழங்கப்பட்டுள்ளமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கம் அம்பாறை மாவட்டத்தில் தொழிற்சங்க நடவடிக்கையை ஆரம்பித்துள்ளது. இதுவரை அரசாங்கம் சம்பந்தப்பட்ட பிரச்சினையில் கவனம் செலுத்தாததால் அவர்களின் தொழிற்சங்க நடவடிக்கை தொடர்பாக எடுக்க வேண்டிய அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்து இன்று முடிவு செய்ய உள்ளதாக அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் உதவி செயலாளர் வைத்தியர் ஹன்சமால் வீரசூரிய தெரிவித்தார்.
உதய கம்மன்பில விமல் வீரவன்ச போலியான விடயங்களை சமூகமயப்படுத்த முயற்சிக்கும் போது அந்த விடயங்கள் தொடர்பான விசாரணைகளுக்கு முன்னிலையாக வேண்டும் என தொழில் பிரதியமைச்சர் மஹிந்த ஜாசிங்க தெரிவித்தார்.
கொழும்பில் நேற்று நடைபெற்ற மத நிகழ்வின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் அவர் தெரிவித்தார். நடைபெற்று முடிந்த பொது தேர்தலில் போட்டியிடாமலேயே தோல்வியை அறிந்து விலகிக் கொண்டவர்கள் இன்று தேசப்பற்றாளர்கள் போல் பேசுகிறார்கள். இந்த நாடு இனவாதத்தால் பல நெருக்கடிகளை எதிர்கொண்டுள்ளது. அதற்கு இவர்கள் பொறுப்பு கூற வேண்டும். உதயகம்மன்பில, விமல் வீரவன்ச ஆகியோர் இன்றும் கடந்த அரசாங்கம் தான் ஆட்சியில் உள்ளது என்று நினைத்துக் கொண்டு செயற்படுகிறார்கள். போலியான விடயங்களை சமூகமயப்படுத்த முயற்சிக்கும் போது அந்த விடயங்கள் தொடர்பான விசாரணைகளுக்கு முன்னிலையாக வேண்டும். இனவாதத்தை முன்னிலைப்படுத்தி இழந்த அரசியல் செல்வாக்கை மீண்டும் கைப்பற்ற இவர்கள் முயற்சிக்கின்றார்கள் என்றார்.
கடந்த வாரங்களுடன் ஒப்பிடுகையில் உள்ளூர் சந்தையில் முட்டை விலையில் குறிப்பிட்ட அளவு வீழ்ச்சி பதிவாகியுள்ளதாக அகில இலங்கை முட்டை உற்பத்தியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது.
அதன்படி நாட்டில் பல பகுதிகளில் வெள்ளை முட்டை 28 ரூபாய்க்கும் சிவப்பு நிற முட்டை 30 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுவதாக உற்பத்தியாளர்கள் சங்கம் குறிப்பிட்டுள்ளது. இதேவேளை வாராந்த தேங்காய் ஏல விற்பனையில் இலங்கையின் சராசரி தேங்காய் விலை 6.8% உயர்வடைந்துள்ளதாக தெங்கு அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. அதன்படி 1000 தேங்காய்களின் சராசரி விலை 1,38,582 ரூபாயாக பதிவாகியுள்ளது. உள்நாட்டு சந்தையில் பெரிய தேங்காய் ஒன்றின் மொத்த விலை 180 முதல் 190 ரூபாயாக பதிவாகியுள்ளது. அத்துடன் சிறிய தேங்காய் ஒன்றின் மொத்த விலை 150 முதல் 170 ரூபாயாகவும் பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் இனி ஒரு தலைவராக செய்ய வேண்டியதை செய்ய வேண்டும் என மக்கள் நீதி மய்யத்தின் தலைவரும் எம்பியுமான கமல்ஹாசன் தெரிவித்துள்ளார்.
தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் கடந்த 27ஆம் திகதி கரூர் மாவட்டத்தில் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது அங்கு ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி பரிதாபமாக 41 பேர் பலியாகியுள்ளனர். மக்கள் நீதி மய்யம் கட்சி தலைவரும் ராஜ்யசபா எம்பியுமான கமலஹாசன் கரூர் கூட்ட நெரிசலில் பாதித்த மக்கள், உயிரிழந்தோர் குடும்பங்களை நேரில் சென்று ஆதரவு தெரிவித்தார். அப்போது செய்தியாளர்களை சந்தித்த கமல்ஹாசன், இனிமேல் இப்படி ஒரு சம்பவம் நடைபெறாமல் இருக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். பாலத்தின் அருகே அனுமதி கொடுத்திருந்தால் இன்னும் மோசமான விளைவுகள் ஏற்பட்டிருக்கும். அந்த இடத்தில் அனுமதி கொடுக்காமல் இருந்ததற்கு நன்றிதான் தெரிவிக்க வேண்டும். முதலமைச்சர் பண்பான தலைவராக இந்த விடயத்தில் நடந்திருப்பது பெருமையாக உள்ளது. நீதிமன்றத்தில் வழக்கு நடந்து கொண்டிருப்பதால் இதை பற்றி அதிக பேச முடியாது. காவல்துறைக்கும் நன்றி தெரிவிக்க வேண்டும். நானும் அப்படி வந்துள்ளேன். அவர்கள் கடமையை அவர்கள் செய்கின்றார்கள் என்று மக்கள் நீதி மய்யத்தின் தலைவர் கமல்ஹாசன் தெரிவித்துள்ளார்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
மஹிந்த ராஜபக்சவிற்கு தேவையான பாதுகாப்பு வழங்க அரசாங்கம் தயார். யாழில் போதைக்கு அடிமையானவரின் விபரீத முடிவு. நாட்டில் எலிக்காய்ச்சலினால் 10 பேர் பலி. பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ள நீதிபதிகளின் சம்பளம் எடுக்கப்பட்டுள்ள தீர்மானம். அரசு வைத்திய அதிகாரிகள் அவசர கூட்டத்திற்கு அழைப்பு. கம்மன்பில விமல் விசாரணைகளுக்கு முன்னிலையாக வேண்டும். பிரதி அமைச்சர் மஹிந்த அதிரடி. சடுதியாக வீழ்ச்சியடைந்த முட்டை விலை. கரூர் செல்லும் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய்க்கு அறிவுரை சொன்ன கமல்.
இத்துடன் Tamilwin மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள Tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.